ஓம் சக்தி. சக்தியில அடுத்து இன்னொரு பெண்கள், நம்ம லோகநாயோட நண்பர், ஊர் பேர் வேண்டாங்க. அந்த அம்மாளுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாங்க, கர்ப்பப்பை கோளாறு. ஆமாங்க, அந்த மாதாந்திர தீட்டு வந்து அந்த 5 நாளுமே அது அப்படியே அந்த வலியால துடிச்சு படுக்கையிலேயே கிடக்கும், எந்திரிச்சு நடமாடவே முடியாது. எல்லாரும் கடையில் விழுந்தவங்களை எப்படி கவனிப்பாங்களோ அப்படி மாதிரி அந்த வீட்டு சனமெல்லாம் அந்த பொண்ணுக்கு வேணுங்கிற உதவியெல்லாம் செய்வாங்க. தண்ணியை வந்து கொண்டு வந்து கொடுக்கறது முதற்கொண்டு இப்படி நோயாளி எப்படி பெட்டில் கிடந்தா அந்த நோயாளி எப்படி கவனிப்பாங்களோ, ஐசியூவில் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் மாதம் மாதம் அந்த 5 நாள் கவனிச்சுப்பாங்க. அவ்வளோ வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தது. அந்த தீட்டு வந்து நிற்காம போயிட்டுருக்கு, பத்தாவதுக்கு ஒயிட் டிஸ்சார்ஜ் வேற. இப்படி இருக்கும்பொழுது அது நம்ம லோகநாயகிட்டே தன்னுடைய குறைய சொல்லியிருக்குது. நம்ம லோகநாயகி கவலைப்படாத, எங்கள் அம்மா இருக்குது, கும்பிடு, மூல மந்திரம் சொல்லு, மூல மந்திரம் சொல்லி கொடுத்தது. அதை விட ஒரு வரியில் ஒரு மந்திரம் சொல்றேன்னு சொல்லி, ஓமம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லு, சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கு. இந்த பொண்ணு அதே மாதிரி அதை சொல்லிக்கிட்டு இருந்திருக்குது. 3 நாள் தொடர்ந்து எந்த மந்திரத்தை சொல்லிச்சுங்க? ஓமம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம். இந்த மந்திரத்தை இடைவிடாம தூங்குற நேரம் தவிர மீதி நேரமெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்திருக்குது. அந்த பீரியட் டைம் வந்திருக்குது. வலி வரலைங்க, நார்மலான உதிரப்போக்கு, ஒயிட் டிஸ்சார்ஜ் இல்லை. ஆக பல ஆண்டுகளாக இருந்த அந்த கர்ப்பப்பை கோளாறு அம்மாவினுடைய மந்திரத்தை தொடர்ந்து உருவேற்றி கொண்டிருந்த காரணத்தினால் வேரோடு நீங்கி விட்டது. எப்படி பார்த்தீங்களா? அதனாலதான் அம்மா அந்த மந்திரத்தை பற்றி சொன்னாங்க, இது வினையை அழிக்கும் மந்திரம் அப்படின்னு சொல்லி. பார்த்தீங்களா எப்படி அம்மாவை புதுசாக நம்பி கும்பிட்ற அந்த பக்தருக்கு நம்பிக்கையோட தொடர்ந்து அந்த மந்திரத்தை ஓமம் சக்தியே ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குங்காட்டி பல ஆண்டுகளாக இருந்த அந்த வினை நீங்கி போச்சு. அதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா லோகநாயகிட்ட வந்து சொல்லி இப்போ அதை வந்து அவன் குடும்ப உறுத்துக்கிட்ட எல்லாத்துட்டையும் சொல்லி எல்லாத்தையுமே மருவத்தூர் கூட்டிட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணிட்டுருக்கிறாங்க. இதுக்கு இடையில ஒரு முறை மருவத்தூர் வந்துட்டு போயிட்டாங்க. இன்னும் கூடிய விரைவில் இருமுடி கொண்டுட்டு வர போறாங்க. எப்படி பார்த்தீங்களா? நம்பினார் கெடுவதில்லை. இது 4 மறை தீர்ப்பு. அண்டியே வாழ்ந்திருந்தார் அதிக வளம் பெறலாம், நாமும் நலம் பெறலாம். ஓம் சக்தி.